கத்திரிக்காய் மாங்காய் போட்டு சாம்பார் செய்கிறதுக்கு ஒரு வாணலில் மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கணும். எண்ணெய் நல்லா காஞ்சதும் அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்து கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் கட் பண்ணி வச்ச மூணு வெங்காயத்தை சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா வதக்கணும். நல்லா வதங்கி வந்ததும் கட் பண்ணி வச்ச ரெண்டு தக்காளியை சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கணும். இது கூடவே பொடியாக கட் பண்ணி வச்ச ஒரு நாலு கத்திரிக்காயும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கணும். பருப்பை ரெண்டு ரெண்டு கப் பருப்பை நாலு கப் தண்ணி ஊற்றி வேக வச்சு பெருங்காயம்லாம் பூண்டு எல்லாம் போட்டு வேக வச்சு கடைஞ்சி எடுத்து வச்சுருக்கோம். அதில் மாங்காயை சேர்த்துக்கணும். அது கூடவே ஒரு ஒன்றரை ஸ்பூன் மிளகாய் பொடி, குழம்பு மிளகாய் பொடி சேர்த்துக்கணும். ஒரு ஒன்றரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கணும். மாங்காயும் அதிலே சேர்த்துட்டோம் நம்ம. சேர்த்துட்டு ஸ்டவ்வில் போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கணும். புளி ஒரு எலுமிச்சை அளவு. காய் நல்லா வெந்து வந்ததும் புளியை ஊற்றி ஒரு கொதி வந்ததும் இறக்கிட வேண்டியது தான். சாம்பார் ரெடி.